இந்த பதிவு எதுக்காகனா, அதாவது ஒரு ஷாப் வச்சு அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்குலேட்டரில் பில் போடுறீங்களா, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். அதாவது ஒரு நல்ல calculator வாங்கணும், புதுசான ஒரு நல்ல calculator வாங்கணும், நீங்கள் வந்துட்டு தேடிட்டு இருப்பீங்க. எந்த கடையில் போயிட்டு calculator வாங்கினாலும் நம்மளுக்கு செட் ஆகவே மாட்டேங்குது, ஒர்க் ஆக மாட்டேங்குது, கூடிய சீக்கிரத்தில் ரிப்பேர் ஆகுதுன்னா அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பிராண்டில் வாங்குற மாதிரி இருக்கணும். ஆனால் நம்ம எந்த பிராண்டு வாங்கினாலுமே நம்மளுக்கு வந்துட்டு ரிப்பேர் தானே ஆகிட்டு இருக்கு, எதை வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த மல்லிகை கடைக்காரு, காய்கறி கடைக்காரு, பழக்கடைக்காருக்கு, அப்புறம் ஹார்ட்வேர்ஸ் கடையெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹெவியாக பில்லு போடுறவங்களுக்கு இந்த calculator ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, நான் வந்துட்டு இந்த calculator வாங்கியிருக்கேங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னோட அனுபவத்தில் நான் வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். சப்போஸ் இந்த ப்ராடக்ட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.